ஆதி மனிதன் கல்லை எடுத்து வேட்டையாடினான் அடுத்த மனிதன் காட்டை அழித்து நாட்டை காட்டினான் மற்றும் ஒருவன் மண்ணில் இறங்கி பொன்னை தேடினான் நேற்று மனிதன் வானில் தனது தேரை ஓட்டினான் இந்து மனிதன் வெண்ணிலாவில் இடத்தை தேடினான் வரும் நாளை மனிதன் ஏழு உலகையாள போகிறான் வரும் நாளை மனிதன் ஏழு உலகையாள போகிறான் ஏழு உலகத்தில் சார் எழுபது உலகத்தை கூட ஆளுவான் மனுஷன் என்னை மாதிரி கணம் டேலண்டா இருந்தா சராசரி இடம் முப்பத்தி ஏழு இருக்கலாம் சார் சராசரி இடம் முப்பத்தி ஏழரை கிலோ அதாவது சார் இந்த உலகம் தோன்றி ஆயிரத்தி முன்னூற்றி எழுபது கோடி ஆண்டுகளாகுதுன்னு வரலாறு சொல்லுது சார் இந்த ஆயிரத்தி முந்நூற்றி எழுபது கோடி ஆண்டுகளா மனுஷன் படைச்ச சாதனையை பார்த்தா அடாடாடா எவ்வளவு அற்புதம் அதிசயம் விஞ்ஞானம் ஆனால் இதை எல்லாத்தையும் அனுபவிக்க முடியாமல் போச்சேங்கிற ஒரு வேதனை சார் எனக்கு ஆனாலும் அடுத்த பிறவி மனுஷ பிறவியே எடுத்து சும்மா கலகல கலகலன்னு எல்லாத்தையும் அனுபவிக்கணும்னு ஆசைப்பட்றேன் சார் சார் இப்போ எனக்கு வயசு முப்பத்தி ஒம்பது முப்பத்தி ஒம்பதாவது வயசில் தான் செல்ஃபோனை பார்க்குறேன் ஏன் பையன் முளைச்சி மூணெல்லாம் விடல ரெட்டனை காலை போட்டுக்கிட்டு ஹலோ எனக்கு இந்த எதுக்கு பொண்டாட்டி என்ன சித்தி வப்பாட்டி பாட்டு போடுங்க ரொம்ப பிடிக்குங்கிறேன் இதே வயசில் எனக்கு செல்ஃபோனு கிடையாது ஒருவேளை எனக்கு இருந்துருந்துச்சுன்னா நான் ஹலோ சில்க் சிங்கிதாவா ஹவ்வா ரியூ எப்படி இருக்கீங்க தாராளமாக தான் இருப்பீங்க இருந்தாலும் நீங்க ஆந்திராவில் இருக்கீங்க நான் திண்டுக்கல்ல இருப்பேன் நீ பேசிருப்பேன் செல்ஃபோன் இல்லை அப்ப செல்போனா இருக்கு ஜொல் போனா இருக்க கூடாது அது செல்போனு அப்ப செல்ஃபோன் இருந்துச்சு சில்க் சிமிதாட்ட பேச முடியல சார் இப்ப செல்ஃபோன் இருக்குது சில்க் சிமிதா இல்லை கட்டின பொண்டாட்டி கட்டி இருக்க சேலையில கூட silk கூட அந்த பட்டு சேலை கூட silk தான் அந்த silk-ஐ பார்க்க ஆரம்பிச்சினா கண்ட silk ஏன் ஏையா அலைனும் கண்டிப்பா சார் கட்டின பொடல பட்டு பொடவேயா தான் இருக்குது முகத்தை பார்த்தா சகிக்கவே இல்ல நம்ம தான் ஒரு நிஷம் கண்ணன் கேரியர்னு இருக்கற ஒண்ணை ஒரு பொண்டாட்டி வரக்குள்ள நாம மட்டும் கறுப்பா இருக்கணும் ஆனா வர பொண்டாட்டி மட்டும் சிவப்பா இருக்கணும் நம்ம மூஞ்சி மட்டும் எப்படி ஒன்னால் இருக்கலாம் கல்லானாலும் கணவனே புல்லானாலும் கணவன் சென்னு புண்டாட்டி புள்ள புண்டாட்டி வாழணும் ஆனா அவங்க மட்டும் அழகா இருக்குன்னு என்னையா பெரிய சட்டம் பேசுறீங்க இல்ல சார் நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான் என் சம்சாரம் கருப்புனால விளையாட்டுக்கு சொல்லுங்க எலுச பத்து மகாராணியா நான் நினைச்சு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன் சார் அது உண்மை அதாவது சார் நாலு வயசு பிள்ளை வந்து அவங்க அப்பாட்ட கேட்குது எப்பா முடி வெட்டுறதுக்கு நூத்தம்பது ரூபா கொடுப்பா அப்படின்னு ஏமா ஆளுகளை வெட்டுறதுக்கே அவ்வளவுதானமா கேட்கிறேன் அவங்க அப்பா ஏன்னா ஒரு மாதிரி மாடலை வெட்டி விடுறாங்க என் வயசுல அப்படிலாம் வெட்ட முடியல அன்னியன் மாதிரி வெட்டி விடுறான் நான் சின்ன பிள்ளை போயிருந்தேனாக்க ஏன்டா சப்பி போட்ட மாங்கோட்டை மாதிரி இருக்குது உனக்கு அண்ணியன் சேரணு குறவலையோட வெட்டியிருப்பேன் ஒரு முடி கூட என்னையால் சுதந்திரம் அந்த நேரம் வெட்டமுட்ல சார் சார் இன்னைக்கு இருக்க பள்ளிக்கூடத்தில் படிக்கிற குழந்தை எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா ஆனால் எங்களால் படிக்கிறப்ப இருக்க முடியல வாத்தியார் உள்ள நுழைஞ்சாருன்னா அப்படியே அவசர ஊராக நினைச்சிருவேன் ஆடி ஆனால் இப்போ இருந்த போயிருக்க வாத்தியார் வராது சார் வணக்கம் சார் தீபிட்டி வச்சிருக்கீங்களா அப்படிங்க

அப்படியே பார்த்தாலும் கதா கால சேவத்தை சொல்லிவிட்டு செவனே என்கிட்ட திரும்பிக்கணும் ஆனால் இப்போ இருக்கிறவன் மலை மலை மலைன்னு போனோடனே காலிங் அடித்து அடிச்ச விட்டு பிள்ளைட்ட மதுரைக்கு போகாதடி அங்கே மல்லிப்பூ பூ வைக்கும் தஞ்சாவூர் போகாதடி தலாட்டும் அப்படின்னு பாடுறேன் அவங்க அம்மா பார்த்துட்டு அது போல் அழகா பாடுறான் பாரு பிக்கப் பண்ணுறா சந்தோஷமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க எங்களுக்கு அப்படியெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்கல சார் கட்டளை எழுதுறானா கதை எழுதுறானா இல்லையா கலர் கலராக இன்னைக்கு லவ் லெட்ரு எழுதி தள்ளிக்கிட்டு இருக்கான் சார் இப்படி ஒரு பயம் எழுதிக்கிட்டு இருந்தேன் என்ன எழுதுறான்னு வாங்கி பார்த்தா அவ்வளவு புற மாதிரி எழுதியிருக்கேன் சார் கண்ணே கனியமுதே கணிந்து விட்ட பனிப்பழமே பல கடிதங்களை எழுதிவிட்டேன் இறுதியாக என் ரத்தத்தை மையாக்கி என் விரலை பேனாவாக்கி இந்த கடிதத்தை எழுதுகிறேன் உனக்கு பிடித்திருந்தால் உடனே மறு கடிதம் எழுது இல்லை என்றால் உன் தங்க இடம் மாதிரி கொடுத்து விடு இல்லைன்னா அதுக்கு மகா இருந்தால் கூடு அது அவங்க பெரிய மகா இருந்தால் கூடு யார்கிட்டையாவது கூட ரெண்டு நாளில் பதில் வரணும்னு முடிச்சான் கரெக்டாக ரெண்டு நாளில் வந்துச்சு வீச்சார்வாலோட அவங்க அப்பா வந்தார் கையை தண்டி மீசையோட மொட்டமல்ல மட்டன்னு அப்படி விளாண்டுக்கிட்டு இருந்தால் வரணுன்னு பூரா பூரா போய பேண்ட்டு நனைஞ்சி போச்சு எவன்டா என் மகனுக்கு லவ் லெட்ரு எழுதுனது பாய் யாரா என் மகனுக்கு லவ் லெட்ரு எழுதுனது டேய் சொல்கிறான் மாப்பிள பத்து பையன் கையை விழுந்துரும் போல இருக்கட்டே சொல்கிறா அப்படின்னு முன்னால் எழுந்திருச்சுவேன் சார் நான் தான் சார் எழுதுனேன் நீ தான் என் மகனுக்கு லவ் லெட்ரு எழுதுனியா அவங்க சார் அருமடா இந்தடா என் மகன் பதில் லெட்ரு எழுதிச்சிடாங்க அவ்வளோதான் பையன் அங்கிட்டு போய்ட்டு அவன் எங்கிட்ட ஆரம்பிச்சிட்டாங்க சலக்கு செல்லக்கு சி அறிக்ச இல்லை சலக்கு செல்லக்கு சூப்பராக போய்கிட்டு இருக்குதா கதை சார் என்னுடைய குடும்பம் ஒரு சின்ன குடும்பம் சார் ஒரு சின்ன குடும்பம் எல்லா மனைவிமார்களுக்கு அரை டேஷன் வளையல் ஒரு டேஷன் வளையல் கையில போட்டு அளவு பார்ப்பாங்க சார் ஆனா எங்க அப்பா வளையல் போடல ஒரு டேஷன் பிள்ளைகளை கோர்த்து விட்டாரு பன்னெண்டு பிள்ளைய சார் என் கூட பிறந்தவங்க சும்மா கோழி குஞ்சு ஒரிச்ச மாதிரி உங்க அப்பா என்ன முட்டை கடை வச்சிருந்தாருங்களா நல்ல கேள்வி எப்பா முட்டை கடை வைக்கலங்க கோழி பண்ணையே வச்சிருந்தார் வாத்தியார் காட்டாரு ஏண்டா என்னடா பன்னெண்டு பிள்ளைகளை உங்க அப்பா பெத்தாரு இப்படி மன சார் எங்க அப்பா ஒரு யதார்த்தவாதி சார் ஆமா குடும்பத்தை உருவாக்க சொன்னால் ஒரு கிராமத்தை உருவாக்கி தந்தார் எங்க அப்பா குடும்பத்தை உருவாக்க சொன்னால் எல்லா கிலோ கணக்குல அரிசி தான் வாங்குவீங்க வீட்டுல

அவர் நாலு செப்பு செப்பி அடுத்தேன் அவர் நாலு செப்பு செப்பி அடுத்து அப்படி நாலு ஷேப்பி ஏந்த வர வேணும் பெருங்குச்சின்னு வருது ஒரு வருஷம் கழிச்சு கவர்மெண்ட்லேருந்து நாலு அதிகாரி வந்தாங்க எங்கள் வீட்டுக்கு இது வேணாங்க இப்படியா வரிசையாக அடுத்தடுத்து ஒரு பிள்ளைக்கு இன்னொரு பிள்ளைக்கு இடையில் கேப் விடுங்க சரிங்க ரொம்ப நன்றிங்க புத்திமதி சொன்னதுக்குன்னு போயிட்டார் வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வந்தார் கதவை திறந்தாருவார் மணி நைட்டு ஒம்பது மணி பூரா படிக்கல மாதிரி வரிசையாக நெருக்கி படுத்துக்கிடந்தாங்க

இந்துக்களை நம்ம குடும்பத்துக்காக ஒரு அரட்டை அரங்கத்தை போட சொல்லிடலாம் அப்படின்ட்டு இவ்வளவு பெரிய குடும்பத்தில் பிறந்து எவ்வளவு கஷ்டம் இருக்குது நஷ்டம் இருக்குது சார் இந்த ஆயிரம் கல்யாணம் பண்ணி ஒரு பொய்ய சொல்லி கல்யாணத்தை முடிக்கணும்னு சொல்லுவாங்க சார் எங்கம்மா ஒம்போதாயிரம் பொய் சொன்னாங்க ஏன்னா எனக்கு முன்னால் ஒம்பது பேர் பூரா கல்யாணம் பண்ண வச்சுட்டு எனக்கு கல்யாணம் ஏண்டா கல்யாணத்தை முடிச்சுக்க சட்டு புட்டுன்னு பொண்ணை நான் பார்க்குறியா இல்லை நீ பார்க்குறியா நான் பார்க்கட்டேன் இல்லைம்மா குடும்பம் நடத்த போகிறது நான் நானே பார்த்துக்கிறேன்ட்டு டக்குன்னு மதுரைக்கு போனேன் சார் ட்ரெயினை விட்டு உடனே உடனேடா உண்மையிலே அப்படியே நம்ம தமிழ் கலாச்சாரத்தை கடைபிடிக்கிற ஒரு பொண்ணு அழகா போயிருக்கி சாஹா மதுரை மீனாட்சியே கண்ணை திறந்துட்டாங்கன்னு அப்படியே போனேன் சார் என்னடி என் சிறு கண்ணாடி முகுத்தி மாணிகடி அப்படின்ட்டு போனேன் திரும்பமான திரும்பவே இல்லை அது மதுரை டவுன்ஹால் ரோட்டில் நேராக மீனாட்சி மங்கல் நோக்கி போயிட்டு இருந்துச்சு சரி போகட்டும் போட்டு என்ன கோயிலுக்கு தானே போவாங்கன்ட்டு கோயிலுக்கிட்ட போய் பிடிக்கலான்னு வார்த்தை உள்ளே போயிட்டாங்க சார் சரி போகட்டும் போட்டு போய் சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு வரட்டேன் அப்புறம் நேராக பேசிக்குவோம்ட்டு அப்படி கோயிலுக்குள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டு திரும்ப நாங்கள் வருங்க அப்போ தான் தெரிஞ்சு யாருன்னு ஊராராம் புளி அம்மாரா ஒளிச்சுக்கிட்டா கல கலந்து நாம் பிறந்தது மதுரையில் மாறினது பம்பாயில அப்படின்னு ஏய் என்னச்சு கொஞ்சாலும் அங்கே பிடிச்ச வாங்க ட்ரெயின் பஸ் எதுவும் பிடிக்கல சார் பின்னங்கால் பட்டறையில் அடிக்க திண்டுக்கல் மலைக்கோட்டையில் தான் வந்து நின்று நம்மள்கிட்ட போய் சொன்னேன் எம்மா பெத்துட்ட உங்களே மாதிரி எனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை தோணும் நீயே பார்த்து முடிச்சிருமான்னு எங்கேயும் போவேண்ணா என் தம்பி மக அழகா லட்சணமாக இருப்பா கட்டி கிட்டினா நம்ம குடும்பம் மாதிரியே நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம்டான்னுச்சி சார் ஒன்றும் பேசல பேசாமல் எங்கள் தாய் மாமனை முடிச்சு பொண்ணை முடிச்சுக்கிட்டு இன்னைக்கு பதினாறு வருஷம் ஆயிருச்சு சார் அடிக்கடி கரண்ட்டு கட்டாகும் கரண்ட்டு கட்டானா டப்புன்னு வெளியே கிளம்பிடுவேன் ஒரே ஒரு விட்டு மாதிரி அடுத்த வரைவில் அப்புறம் பார்ப்பேன் பொறிச்சு தள அப்படின்ட்டு இன்னைக்கு உண்மையிலேயே சொல்றேன் நிறைஞ்ச வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கேன் என்ன ஒரு ஒரு இன்பமான வாழ்க்கை அடைய முடியலன்னு ஒரு சின்ன விரக்தி இருக்குது எங்க போயிட போது இந்த உலகம் அடுத்ததுல பிக்கப் பண்ணி ஒரு சூப்பரான என்ஜாய் பண்ணக்கூடிய இளைஞ நான் பிறந்து எல்லாத்தையும் மகிழ்ச்சியா வச்சிருப்பேன்னு சொல்லிட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன் சார் அரட்டை அரங்கத்தில் சிந்திக்கவும் வைக்க வேண்டும் சிரிக்கவும் வைக்க வேண்டும் எல்லாரையும் சிரிக்க வச்சு என்னையும் சிரிக்க வச்சுங்க வாழ்க்கை சிவாரி என் பேர் மா அண்ணாவை நான் பேசுறதுல தெரியல நான் அடுத்த ஜெருமத்தில் நடிகராவை போகிறேன்னு ஏன் நடிகராவை இருக்கணும் தெரியுமா சார் பூங்கல் பணம் ஊரை வர ஜாலியாக சுற்றி சார் அம்மா அப்பா சொன்ன கேட்குறோமா சொன்ன கேட்குறோமா சார் ஆனால் இது நடிகை சொன்ன கேட்குறோமா நடிகைகளால சிரிக்க வைக்க முடியும் அழக வைக்க முடியும் சிந்திக்க வைக்க முடியும் சார் நீங்க எல்லாம் படிச்சுதான் அண்ணா தம்பி நீ நாளைக்கு நடிகனா பிறந்துடுற நீ ஹீரோ வச்சுக்க வெச்சுக்க யாரே ஹீரோ ஹீரோவينة தேர்ந்தெடுப்ப இன்னைக்கு श्रेயா श्रेயாவா எவர் நேத்து கேட்டா நமீதா அண்ணா நேத்து இன்னைக்கு श्रेயாங்கற சார் எங்க சக்க நீ மகன் நடிகனா இருவடா அடுத்த பிரிவில் நடிகனாவன்றே ஏ இந்த பிரிவில் நடிகனா வரும்லையா

பக்கத்துல பக்கத்துல உட்காருவா அவ்வளவு நெருக்கம் பாருங்க பரிச்ச வந்துச்சு பரிச்ச எழுதிட்டு வீட்டுக்கு போனேன் ஏ மகனே எத்தனை ஆவர் எங்கடான்னு கேட்டாரு இப்பா ஃபர்ஸ்ட் ரேங்க் தான்ப்பா அப்படின்னே அப்ப கோபால் எத்தனை ஆவர் எங்கடா கோபாலும் ஃபர்ஸ்ட் ரேங்க் தான்ப்பா அப்படின்னே ஒன்னு அதே பிற ரெண்டு பேர் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்க முடியும் குர்ரா ரேங்க் ஆடுன்னு பார்த்தாரு பார்த்துட்டு அஞ்சு பத்து ரெண்டு மூணு ஏடா கூ மொத்தத்தையும் முப்பத்தஞ்சு வரலையாடா நீ எப்படி பஸ்ட்ன இல்லப்பா கோபாலே முன்னாடி இருந்து பஸ்ட் ஏங்க நான் பின்னாடி இருந்து பஸ்ட் ஏங்க பாနဲ့ உடனே எங்க அப்பாவுக்கு வந்துச்சு பாருங்க கோபம் இவ்வளோ பெரிய குச்சி எடுத்து அடிச்சு முதுகு தோலலாம் பேத்துட்டாரு இதுவே ஒரு அமெரிக்காவா இருந்தா என் மேல கை வைக்க முடியுமா ஒரே போணதே தூக்கி உள்ள விட்டுருவாங்க அண்ணா நீங்க தம்பி நானும் ஒன்ன மாதிரி இருக்கிறப்ப டாக்டர் ஆகுந்தே வந்தேன் இப்போ கம்பவுண்டர் கூட ஆக முடியல நீ என்ன மாதிரி காலேஜுக்கு வந்தா தான் தெரியும் உட்கார பசாம சா இங்கெல்லாம் எல்லாம் ஒரு ஆண்ட கிடக்க எத்தனை ஆண்டு கிடக்க வேண்டியது தெரியுமா காலாண்டு அரை ஆண்டு முழு ஆண்டு இன்னும் பாருங்க நம்ம பயிலுக முத பக்கம் புத்தகத்தில் எழுதி வச்சிருப்பான் காலாண்டு ஒரு பாவ செயல் அரையாண்டு ஒரு பெருங்குற்றம்

நிமிஷம் அண்ணா நீங்க இத்தனை தான் கணக்கு போட்ட நேரத்துல உட்கார்ந்து படிச்சா இன்னாரு எவ்வளவு முன்னேறி இருக்கலாம்ண்ணா ஆனா அங்கெல்லாம் பாருங்க படிக்காமயே ஏரோப்ளைன்ல ஒரு ரேங்க் கப்பல்ல ஒரு ரேங்க் நம்ம இன்னும் மாட்டு வண்டியில தான் சார் போய்கிட்டு இருக்கோம் அண்ணா படிப்பு பத்தி இவ்வளவு கஷ்டம் கஷ்டம்னு சொல்றீங்கல்ல இப்போ நீங்க என்னங்க படிச்சிட்டு இருக்கீங்க காலேஜுக்கு போய்கிட்டு இருக்கேம்மா அப்புறம் ஏன்னா படிப்பு இவ்வளவு கஷ்டம்னு சொல்றீங்க போய்கிட்டு இருக்கேன்னு தானே சொன்னா படிக்கிறேன்னு சொன்னோம்மா நான் எழுதின பேப்பரு ஏன் முன்னாடி ஒரு வாத்தியார் உட்காந்துரு திருநா நீ பாஸ் போடுறியா பெயில் போடுறியான்னு தெரியும் நான் எழுதுறது திருச்சி போகுமா திருச்சியிலேருந்து மதுரை போகுமா மதுரையிலேருந்து தேனி போகுமா தேனியிலேருந்து திண்டுக்கல் இதெல்லாம் ரவுண்ட் அடிச்சுட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா மெட்ராஸுக்கு ஒரு ரவுண்டு போகுமா பொண்டாட்டிக்கு வாதியாருக்கு சண்டை வந்திருக்கான் பொண்டாட்டி வீட்டில் வாத்தியாரை கழிச்சிருக்கான் வாதியார் ஏன் பேப்பரை கழிச்சிருவார் தம்பி ரமேஷு

பிறந்தா சார் அங்க பிறந்து வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார் நம்ம ஊர்ல பஸ் ஸ்டாண்ட்ல நின்று ஒரு பிள்ளைய பார்த்து ஹாய் என்னன்னா என்ன மறு நிமிஷமே மஞ்ச தள்ளி எடுத்து கட்டாண்டிருக்கான் ஆனா அங்கெல்லாம் ஹாய் சொன்னா ஹாய் சொல்லுவாங்க ஹாய் சொன்னா முத்தம் கொடுக்குறாங்க சார் இதெல்லாம் காதலிச்ச பொண்ணிய கல்யாணம் பண்ணணுமா ஆனா அங்க கல்யாணமான பொண்ணை கூட காயலிக்கலாம் சார் பாத்ரூம் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க என் பார்க்காத ஒரு மூணு பேர் பாத்ரூமா சார் ஆனால் அங்கெல்லாம் என்னென்ன பாத் இருக்கு தெரியுமா ஆயில் பாத் இருக்கு சன் பாத் இருக்கு நம்ம அக்க மக்கள்லாம் காலையில எட்டு மணிக்கு ஒரு கர்ச்சி ரெண்டா கிழிச்சு ஜக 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 ஜகன்னு போவாங்க சார் அங்க பிறந்து வாழ்க்கையை அனுபவிக்கணும் சார் இதெல்லாம் பாருங்க நம்மெல்லாம் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு கல்யாணம் பண்ண முடியுது அப்படியே இல்லைன்னு வச்சுக்கோங்க ரெண்டு கல்யாணம் ரெண்டு கல்யாணம் ஏங்க என்னன்னு கேட்குறீங்களா ஒன்று முத கல்யாணம் உயிரோடு இருந்தால் அறுபதாம் கல்யாணம் ஆனால் அவங்க இந்தேத்து ஒரு பேப்பர் படித்தேன் சார் எண்பத்தாறு வயசு கிழவன் தலையெல்லாம் ஆடுது எழுபத்தாறு கல்யாணம் பண்ணியிருக்கான் கொடுத்து வச்சவன் சார் கொடுத்து வச்சவன் பிறந்தா அடுத்த ஜென்மத்தில் அமெரிக்காவில் போய் பிறக்கணும் அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த கிழவனுக்கு பேரனாவாச்சும் பிறக்கணும் தம்பி ரமேஷ்

ஃப்ரிட்ஜை திறந்தா நம்ம வீட்டில் என்னென்ன இருக்கும் மிஞ்சி மிஞ்சி போனால் கூல்ட்ரிங்க்ஸ் இருக்கும் தண்ணி இருக்கும் ஆனால் அங்கெல்லாம் பாருங்க பிரிட்ஜை திறந்தா பீர் இருக்கும் ஜின் இருக்கும் என்னமோ வாழ்றா பாருங்க சார் எங்க சித்தப்பா வீட்டில் பன்னெண்டுக்குள்ளையே அவங்க வீட்டுக்கு போயிருந்தேன் அவங்க வீட்லேயும் ஃப்ரிட்ஜ் இருந்துச்சு பீரு கீர் இருக்குமான்னு டப்புன்னு கதவை திறந்தேன் பாருங்க உள்ள கடைசி போய் படுத்திருந்தேன் எங்க சித்தப்பாவை கூப்பிட்டு கேட்டேன் என்ன சித்தப்பா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கடைசி போய் படுத்திருக்கானு அதை வேற முன்னா கெட்டு போக வேணாம் உள்ள வச்சிருக்கேன் அப்படின்னா பேசாம உங்க தூக்கி உள்ள வச்சிருந்தா பிரச்சனையா இருந்திருக்காது அதனால அடுத்த ஜென்மன்னு ஒண்ணு இருந்தா சார் பிறந்தா சார் எங்க அப்பா எங்க அம்மா ஆயா பக்கத்து வீட்டு பாட்டி எல்லாரும் குடும்பத்தோட போய் அங்க பிறக்கணும் சார் நான் சைட் அடிக்கிறேன் ஒரு பிள்ளை அந்த பிள்ளையும் அங்க பிறக்கணும் ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் சார் அவன் அப்ப மட்டும் அங்க பிறக்கூடாது சார் ஒரு நிமிஷம் அண்ணா நீங்க அமெரிக்கால பிறந்தீங்கன்னா நீங்க வேணா ஜாலியா இருப்பீங்க அமெரிக்கால இருக்கிற பூரா தொல்லை புடிச்சு தனால ஏவியா யார் நாசமா போனா என்ன நான் ஜாலியா இருந்தா போதும் நினைக்கிறேன் நான் மட்டும் ஜாலியா இருந்தா போன்னு நினைக்கக்கூடிய ஒண்ணே மாதிரி ஆளு இந்தியாவுல பொறுக்காம அமெரிக்கால பொறுக்கிறது நல்லது ஐயா இவங்கெல்லாம் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிக்க ஆசைப்படுறாங்க நான் விவேகானந்தரா பறக்கிறேன் அரசியல்வாதியா பறக்கிறேன் சொல்றாங்க அதெல்லாம் அடுத்த பறவையில தானே இந்த பறவையில எண்ணத்தை சாதிச்சாங்க நம்ம நம்மளா இருந்து சந்தோஷப்பட்டு வாழணும் அதுக்கு நான் ஒரு கவிதை சொல்றேன் சார் நேற்று என்பது உடைந்த பானை நாளை என்பது மதிமேல் பூனை இன்று என்பது கையில் உள்ள வீணை அந்த வீணை மீக்க தெரியாதன பத்தி நம்ம எதுக்கு சார் கவலப்படணும் கஷ்டப்படணும் வேதனைப்படணும் என்ன பாருங்க நான் இவ்ளோ அழகா இருக்கேன் நானே இவ்ளோ அழகா நானே இவ்ளோ அழகா எங்க அம்மா எங்க அப்பா என் தம்பி என் சார் நீங்க இங்க இருக்கிற எல்லாரும் Βάστι.